தவறாக பேசியிருந்தால் மன்னித்து விடுங்கள். ஆச்சரியப்படாதீர்கள். உங்கள் அன்பென்னும் கயிற்றினிலே கட்டப்பட்டிருக்கும் அந்த நாவுக்கரசன் நான் தான்.
சுவாமி, சுவாமி,
ஐயனே, எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி, எங்களை மன்னித்து விடுங்கள், எங்கள் அறியாமையை மன்னித்து விடுங்கள். நாங்கள் தேடிக்கொண்டிருக்கும் தெய்வமே தாங்கள் தான் என்பதை அறியாமல் ஏதோ பேசிவிட்டோம். எங்கள் தவறுகளை எல்லாம் பொறுத்தருள வேண்டும் சுவாமி, பொறுத்தருள வேண்டும்.
ஐயனே, எங்கள் குல தெய்வமே, சொல்லின் செல்வமே, உங்களை காண என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும். எடுத்த இப்பிறவியின் பயனை இன்று நாங்கள் அடைந்து விட்டோம் சுவாமி, இன்று நாங்கள் அடைந்து விட்டோம்.
திருநாவுக்கரசரே, இந்த நாவுக்கரசனுக்கு நல்வாழ்த்து சொல்லுங்கள்.
செல்வமே, பெயரில் மட்டும்தானடா நான் நாவுக்கரசன். வருங்காலத்திலே நீ நாவுக்கே அரசனாக போகிறாய். அரசனாக போகிறாய்.
ஐயனே, இன்று ஒரு பொன்னான நாள், சுப நாள். எங்கள் தெய்வமே எங்களை தேடி வந்த திருநாள். உலகில் எங்களைப் போல் பாக்கியசாலி வேறு யாருமே இருக்க முடியாது என்று பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
நானும் பாக்கியசாலிதான். ஏன் தெரியுமா? ஆண்டவனை தவிர வேறு உறவே இல்லை என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். அப்படிப்பட்ட எனக்கும் இப்படி ஒரு நல்வுறவா? திருச்சிற்றம்.
வாக்கிற்கேசரி, உங்கள் சொல்லின் அழகை இத்தனை நாள் கேள்விப்பட்டோம். இன்று நேராகவே கண்டு உள்ளம் பூரிக்கிறோம்.
எதையும் சொல்லும் அருகதை எனக்கேது? எல்லாம் அவன் செயல். நான் சொல்லும் வார்த்தையெல்லாம் அவன் சொல்லும் வார்த்தை. உள்ளிருந்து அவன் பேசுகிறான், நான் வெறும் உதட்டை மட்டும்தான் அசைக்கிறேன்.
சுவாமி, இனி தாங்கள் எங்கும் செல்லக்கூடாது. என் இல்லத்திலேயே தான் தங்கியிருக்க வேண்டும்.
இந்த கட்டையிலே உயிர் இருக்கும் வரை கால் செல்லும் இடமெல்லாம் சென்று கைலைநாதனை நான் பாட வேண்டும். ஒரு இடத்தில் தங்க முடியாது.
சுவாமி, சில நாட்களாவது இங்கு தங்கிச் செல்லக்கூடாதா?
இந்த சிறியனை மன்னித்து விடுங்கள் தாயே.
சுவாமி, இன்று ஒரு நாளாவது.
ஒருவேளை
அந்த ஒரு வேளையாவது எங்கள் இல்லத்தில் உணவருந்து செல்ல வேண்டும்.
எனக்கா விருந்தா?
சுவாமி, இதையும் தாங்கள் மறுத்தால் எங்கள் மனம் பெரிதும் வருந்தும்.
உங்களுக்காக ஒரு வேளை உணவருந்தி செல்கிறேன். ஒரே வேளை.
பாக்கியம் சுவாமி.
நான் கோவிலுக்கு சென்று ஆண்டவனை தரிசித்து வருகிறேன்.
அதற்குள் உணவை தயார் செய்து விடுகிறேன் சுவாமி.
அடே செல்வமே, இன்று நீயும் நானும் சேர்ந்து உணவருந்த வேண்டும். என்ன?
ஆகட்டும் சுவாமி.
வருகிறேன்.
துணைக்கு நானும் வரட்டுமா?
இன்று ஒரு நாள் மட்டும் உங்கள் துணையை நாடிவிட்டால் நாளை நான் யார் துணையை நாடுவது? அது மட்டுமல்ல, நீங்கள் இல்லறவாசி, என்னை பின்தொடராதீர்கள்.
அருள்மொழி, நீ விருந்துக்கு வேண்டிய உணவை விரைவில் தயார் செய். நான் அங்காடிக்கு சென்று திருநாவுக்கரசருக்கு மலர் மாலை ஒன்று தொடுத்து வாங்கி வருகிறேன். நாவுக்கரசா, உன் அன்னைக்கு துணையாக நீ இங்கே இரு. வரட்டுமா?
சரி.
திங்களூரில் வாழும் எங்கள் பெருமானே, மக்களுக்கு தொண்டு செய்வதிலே உன் அடியவர்களாகிய நாங்கள் தான் சிறந்தவர்கள் என்று இதுவரை இருமாந்திருந்தோம். ஆனால் இவ்வூரில் வாழும் அப்பூதி அடிகளோ என் பெயரிலே பல தர்ம காரியங்களை செய்து தொண்டு செய்வதிலே உன் அடியவர்களையும் மிஞ்சிவிட்டார். இதை பார்க்கும் போது தொண்டர்களாகிய நாங்கள் எல்லோரும் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இறைவா, அப்படிப்பட்ட நற்குணம் படைத்த அப்பூதி அடிகளும் அவர் தம் குடும்பத்தினரும் பல்லாண்டு வாழ்ந்து மென்மேலும் மக்களுக்கு தொண்டு செய்ய உன்னுடைய நல்லாசியை தந்தருள வேண்டும்.
அம்மா, இன்று எவ்வளவு சீக்கிரத்தில் உணவு சமைத்து விட்டீர்கள் தெரியுமா?
செல்வமே, திருநாவுக்கரசர் நமது இல்லத்தில் உணவருந்துகிறார் என்ற மகிழ்ச்சியில் எனக்கு நேரம் போனதே தெரியவில்லை.
நானும் திருநாவுக்கரசரும் சேர்ந்து உணவருந்தினோம் என்பதை என் பள்ளி தோழர்களுக்கெல்லாம் சொல்லி பெருமைப்படுவேன்.
அது சரி, உணவெல்லாம் அருந்து முடிந்த பின் அவரது பாடல்கள் சிலவற்றை நீ பாடுவாயே, அதை அவரிடமே பாடி காட்ட வேண்டும்.
அப்படியே பாடி காட்டுகிறேன்.
அவரிடம் என்ன பேசினாலும் வணங்கி வார்த்தையில் பணிவிருக்க வேண்டும், தெரியுமா?
ஆகட்டும்.
சரி சரி, நேரமாகிறது. நீ தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வா.
சரி.
நாவுக்கரசா,
அம்மா, அம்மா,
நாவுக்கரசா, என்னப்பா, என்ன சமாச்சாரம்?
இதோ தாங்கள் சொன்னபடி வாழை இலை பறித்து வந்து விட்டேன் அம்மா.
என்ன மகனே, என்ன ஒரு மாதிரி பேசுகிறாய்?
இனி நான் தங்களுக்கு உபயோகப்பட மாட்டேன் அம்மா.
என் செல்வமே, என்ன சொல்லுகிறாய்?
வாழை இலை பறிக்க போன இடத்தில் நல்ல பாம்பு என்னை தீண்டி விட்டதம்மா. தாயே, திருநாவுக்கரசரோடு உட்கார்ந்து உணவருந்த முடியாத இருக்கு. அவரிடம் என்னை மன்னித்து விடும்படி சொல்லம்மா, மன்னித்து விடும்படி.
ஐயோ, என் மகனே, என் செல்வமே, நாவுக்கரசா, உன் விதி இப்படியா முடிய வேண்டும்? வாழும் பாம்புக்கு உன்னை பலி கொடுக்கவா பத்து மாதம் சுமந்து பெற்று சீராட்டி பாராட்டி வளர்த்து உன்னை கடித்த நாகம் என்னை கடிக்க கூடாதா? எங்களை எல்லாம் இப்படி மோசம் செய்து விட்டு போவா என்று நாங்கள் கனவிலும் நினைக்கவில்லை அப்பா, கனவிலும் நினைக்கவில்லை. மகனே, வருங்காலத்தில் நாவுக்கே அரசனாக வருவாய் என்று திருநாவுக்கரசர் வாழ்த்தினாரே, அவர் வாக்கும் பொய்யாகி விட்டதே. வராத தெய்வம் நம் இல்லத்திற்கு வந்த சமயம் திரும்பி வராத உலகத்திற்கு நீ செல்ல வேண்டும் என்றுதான் உன் தலையில் எழுதியிருக்கிறதா? மகனே, மகனே, கண்ணை திறந்து பாரப்பா, என் கண்ணே. அம்மா என்று ஒரு முறை கூப்பிடப்பா, ஒரு வார்த்தை பேசு.
அருள்மொழி,
சுவாமி,
என்ன நடந்தது? ஏன் இப்படி அழுகிறாய்?
இந்த கொடுமையை என்னவென்று சொல்வது? நடக்கக்கூடாதது நடந்து விட்டது சுவாமி.
அருள்மொழி, நீ என்ன சொல்லுகிறாய்?
வாழை இலை பறிக்கும் போது நல்ல பாம்பு கடித்து நம் மகன் இறந்து விட்டான்.
செல்வமே, நாவுக்கரசா, என் செல்வமே, என் கண்ணே, இன்று ஒரு சுபநாள். திருநாவுக்கரசர் நம் இல்லம் தேடி வந்த பெருநாள் என்று பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கும் நேரத்தில் தீராத மாறாத துக்கநாளாக செய்துவிட்டு தொலையா தூரம் சென்று விட்டாயே. இறைவா, நகருக்குள் என்னை செல்வந்தனாக படைத்து விட்டு நான் பெற்ற செல்வத்தை எடுத்துக் கொண்டாயே, இது என்ன வஞ்சனை? எங்கள் பிள்ளையை பிரிந்த பிறகு இந்த உலக வாழ்க்கை எங்களுக்கு இனிக்குமா?
இல்லை, ஒரு காலம் இல்லை. மைந்தனை இழந்த பிறகு இவ்வுலக வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லை.
அருள்மொழி, மைந்தன் சென்ற இடத்திற்கு நீ மட்டுமல்ல, நானும் வருகிறேன். ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள், நம் வீடு தேடி வந்து விருந்துண்ண சம்மதித்து விட்டு சென்றிருக்கின்றாரே திருநாவுக்கரசர், அந்த மகானை இந்த ஒரே ஒரு வேளை உபச்சரித்து அனுப்பிவிட்டு பிறகு நாம் இருவருமே மைந்தன் சென்ற இடத்திற்கு செல்வோம்.
பிள்ளையை பறிகொடுத்த இந்த நேரத்தில் வந்திருக்கும் பெரியவருக்கு எப்படி உபச்சரணை செய்வது சுவாமி?
அப்பூதி அடிகளே, அடியேன் வந்துவிட்டேன் ஐயா.
அது வந்துவிட்டார். உன்னை கும்பிட்டு கேட்டுக் கொள்கிறேன், துக்கத்தை காட்டிக் கொள்ளாதே. நீ சென்று இலை போடு, நான் அவரை உள்ளே அழைத்து வருகிறேன். வணக்கம் சுவாமி, வாருங்கள்.
ஐயா, ஏன் உங்கள் திருமுகம் வாடி இருக்கிறது?
ஒன்றுமில்லை சுவாமி, ஒன்றுமில்லை. எங்கே தாங்கள் வராமல் போய்விடுவீர்களோ என்று மனம் சற்று கலவரப்பட்டது.
ஆ, வாக்கு தவற மாட்டேன், வாக்கு தவற மாட்டேன்.
வாருங்கள், உள்ளே வாருங்கள்.
வணக்கம் சுவாமி.
எல்லா நலனும் பெற்று இன்புற்று வாழுங்கள் அம்மா.
அமருங்கள் சுவாமி, அமருங்கள்.
நீங்கள் நீங்களும் என்னோடு சாப்பிடுங்கள்.
இல்லை சுவாமி, நாங்கள் இருவரும் உங்களை உபச்சரிப்பதில் தான் பெருமைப்படுகிறோம்.
ஆஹா, விருந்துண்ண வந்தவரும் விருந்துக்கு அழைத்தவரும் சேர்ந்து சாப்பிட்டால் தான் அது விருந்து, இல்லாவிட்டால் மருந்து.
மன்னிக்க வேண்டும் சுவாமி, நான் சிறியவன், உங்கள் உடனிருந்து உண்ணும் அளவிற்கு அருகதை உடையவன் அல்ல.
ஐயா, உங்களோடு நான் சேர்ந்து சாப்பிடுவதை பெருமையாக நினைக்கிறேன், மறுக்காதீர்கள்.
ஆகட்டும் சுவாமி, உங்கள் உத்தரவுப்படியே நடக்கிறேன்.
நாம் இருவரும் சேர்ந்து சாப்பிட்டால் போதுமா? என் பெயரிலே உங்களுக்கு ஒரு பிள்ளை இருப்பானே, அவனையும் கூப்பிடுங்கள். அவனும் நானும் சேர்ந்து சாப்பிடுவதாக ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறோம்.
சுவாமி, இனி அவன் நமக்கு உபயோகப்பட மாட்டான் சுவாமி.
ஏன் அப்படி சொல்கிறீர்கள்?
அவன் இறந்து விட்டான் சுவாமி. எங்களை எல்லாம் விட்டு பிரிந்து விட்டான்.
என்ன சொல்கிறீர்கள்?
உங்களுக்கு வாழையிலை பறிப்பதற்காக தோட்டத்திற்கு சென்ற இடத்தில் அரவம் தீண்டி மாண்டு விட்டான்.
எங்கே அந்த பிள்ளை?
இங்குதான் வைத்திருக்கிறோம்.
சிவசிவா சிவசிவா, இறந்த பிள்ளையை வைத்துக் கொண்டால் எனக்கு விருந்து. இதென்ன கொடுமை! எங்கே அந்த பிள்ளை?
பாருங்கள் சுவாமி.
எங்கே அந்த பிள்ளை? என்னை அழைத்து போங்கள்.